Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan Rasulullah. Takbir! Allahu Akbar. Takbir! Naam. Kigatulagira nti ashhadu, nkakasa, an la ilaha, nti ewula esinzibwa, illa Allah, Allah subhanahu wa ta'ala. Wa ashhadu, era nkakasa, anna Muhammada Muhammad Rasulullah.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு அழகான காட்சியை தான் நாம் இப்போது கண்டோம். ஒரு முழு நாடே இஸ்லாம் ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான நிகழ்வு. இன்று உலகில் மிக அதிகமாக பரவிக் கொண்டிருக்கும் மதங்களில் முதன்மையானது தூய இஸ்லாம். மற்றும் சொற்களால் இஸ்லாமை புரிந்து கொண்டவர்கள் பின்னர் அதற்கான அறிஞ்சல்களையும் ஆசிரியத்தையும் துல்லியமாக கற்றுக்கொண்டு மனமாறி இஸ்லாமை ஏற்றுக்கொள்கின்ற பல நிகழ்வுகளை நாம் காண்கிறோம். ஐரோப்பிய நாடுகளில் கூட இஸ்லாம் அதன் இயற்கையான தூய்மையுடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக பலரும் இஸ்லாமை தத்தெடுத்து வருகின்றனர். அவர்கள் இஸ்லாமை பற்றி சொல்வதை நாம் கேட்டால் முஸ்லிம்களாகிய நாம் கூட ஆழ்ந்த சிந்தனையில் ஆழும் என்பது நிச்சயம். இஸ்லாம் என்பது அமைதியின் மதம். ஆனால் இஸ்லாமின் பகைவர்கள் இஸ்லாமை உலகுக்கு ஒரு வெறுப்பின் மதம் என்று தவறாக பிரச்சாரம் செய்ய முனைகின்றனர். இஸ்லாத்தின் வரலாற்றையே பார்த்தாலும் இஸ்லாம் என்பது அமைதிக்கும் கருணைக்கும் அடையாளம் என்பதற்கே எண்ணற்ற உதாரணங்கள் காணலாம். பகைவர்கள் எவ்வளவாகவே தவறாக காட்டினாலும் இன்றும் மக்கள் இஸ்லாத்தின் அருட்சுடரில் இழைந்து கொண்டு வருகின்றனர். அதற்கான மிகச்சிறந்த உதாரணமாக நாம் இப்போது கண்ட வீடியோ திகழ்கிறது. அல்லாஹ் அனைவருக்கும் ஹிதாயத் நல்வழி வழங்குவானாக. அல்லாஹ் நம்மை இஸ்லாத்தில் உறுதியாக நிலைத்திருப்பதற்கும் ஈமானுடன் இறப்பதற்கும் தவ்பீக் உதவி அளிக்குவானாக. ஆமீன்.